இன்னைக்கு Paarai meen varuval செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து 6 மீன் துண்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 300 கிராம் அளவுக்கு இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம தேவையான மசாலாலாம் நம்ம போட்டு இதை வந்து நம்ம அந்த மசாலாவில் பெரட்டிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வைக்கிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இந்த பாறை மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடல் மீன் தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த மீன் துண்டுகளை வந்து பொரிக்கும்போது இது பார்த்திங்கன்னா இந்த லெமன்லாம் மிக்ஸ் பண்ணி பொரிக்கும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு வந்து இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கலாம். பவுல் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காஷ்மீரி தூள் அது வந்து நம்ம அது 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த காஷ்மீரி தூள் வந்து கலர் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த மீன் துண்டுக்கு தேவையான சால்ட்டு நம்ம இதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இது கூட நம்ம லெமன் ஒரு 1/2 லெமன் பிழிஞ்சு அந்த ஜூஸை இது கூட நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வேணால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி இதை கொஞ்சமாக பாருங்கள், ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி இதில் நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ கொஞ்சம் ஊற்றிருக்கேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி தேவைப்படும். அப்போது அதை ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் ஆயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிறோம். அதையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டு இந்த நல்லா பேஸ்ட் மாதிரி வந்துடும். இப்போது ரொம்ப தண்ணி ஊற்றி தண்ணி ஆகிடக்கூடாது. இப்போ இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம இந்த மீன் துண்டு அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அதை நம்ம பரட்டி வச்சிடலாம். பாறை மீன்னோடனே கரெக்டாக நல்லா பீஸ் வந்து நீட்டாக பெருசு பெருசாகவே இருக்குது. இப்போ நம்ம இந்த மீன் துண்டுகளெல்லாம் அதில் போட்டுட்டு அந்த மசாலா வந்து எல்லா துண்டுலேயும் நல்லா படுற மாதிரி நம்ம கலந்து வைக்கலாம். பாருங்க, நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா அது அந்த மசாலா பிடிக்கிற மாதிரி நம்ம அதில் நல்லா தடவி வைக்கலாம். நல்லா மசாலா கலந்துட்டு நம்ம இந்த மீன் துண்டுகளை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம வந்து அப்படியே வச்சிடலாம், மூடி போட்டு வைக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள், எல்லா இடமும் நல்லா அந்த மசாலா பட்டிருக்கு. 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம 1/2 அன் ஹவர் நம்ம 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டோம் மீன் துண்டுகளை. இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் ஒரு 5-6 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம இந்த மீன் துண்டுகளை நம்ம ரெண்டு ரெண்டாக எடுத்துட்டு நம்ம அதில் பொரித்து எடுக்கலாம்.
இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அந்த மீன் துண்டுகளை நம்ம அதில் ரெண்டு ரெண்டாக போடலாம். போட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா வேக விடணும். போட்டு நம்ம அந்த மீன் துண்டுகளையும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நம்ம வேக வைக்கணும். திருப்பி போட்டு வேக வைக்கும்போது ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்து இது வந்து ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் அப்படி ஆகும் நம்ம வெந்து எடுக்கிறதுக்கு. ரொம்ப டீப்பாக ஃப்ரையாக நமக்கு ரொம்ப முருவலாக வேணும்னா தான் கூட 2 நிமிஷம் விடணும். நார்மலாக சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா ஒரு 7 மினிட்ஸ் அப்படி போதும் நம்மளுக்கு. இப்போ இந்த மீன் வெந்துருச்சு. இப்போ நான் அந்த 2 துண்டையும் எடுத்துட்டு திருப்பி 2 போட்டு அப்படியே ரெண்டு ரெண்டாக போட்டு நம்ம அந்த துண்டுகளெல்லாம் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ நீங்களும் பாறை மீன் வாங்கி இந்த மாதிரி ஃப்ரை செஞ்சு பாருங்க. இந்த ஃப்ரை பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.